தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipuraவை அணுகுங்கள்.
அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
சனி ராகு அப்படிங்கும்போது லக்னத்திலேருந்து 7ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, ALP லக்னத்திலேருந்து 7ஆம் இடத்துல சனி ராகு இருந்தாலும் சரி, சனி ராகு அப்படிங்கும்போது ராகு வந்து உங்களுக்கு வந்து வளைந்து நெளிந்து போகிறது, புரியுதுங்களா? இடியாப்பம் காக்காய்க்கு வைக்கலாம், அல்லது இடியாப்பம் 8 பேருக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு வாங்கி தானம் பண்ணலாம். இந்த மாதிரி 8 வாரம் செய்யுங்க. 8 வாரம் செஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து திருமணம் நடக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன்.
திருமணம் அப்படிங்கிற விஷயம் மோஸ்ட்லி இந்த ஏழரை சனி, ஜென்ம சனி இந்த காலகட்டத்துல தான் நடக்கும் நிறைய பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம் மேம். ஏன் அந்த சனி பயணம் பண்ற நேரத்துல நடக்குது மேம்?
அப்பதான் வச்சு செய்வார் சனி பகவான். எப்படி வச்சு செய்வார்னா, கணவனுக்கு மனைவி சனீஸ்வர பகவான், மனைவிக்கு கணவன் சனீஸ்வர பகவான். இப்போ சிம்ம ராசிக்கு 8ல சனி பகவான் வந்திருக்காரு பாருங்களேன். சிம்ம ராசிக்கு பூரா இந்த 2.5 வருஷத்துல சிம்ம ராசி லக்னக்காரருக்கு பூரா இந்த 2.5 வருஷத்துல சூப்பரா கல்யாணம் நடக்கும். வீட்டுல கணவன் மனைவி பிரச்சனையும் நடக்கும். லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருந்தாலே அப்பா தான் கல்யாணத்தை தடுப்பார், இல்ல அப்பா வயசுல உள்ள ஆள்கள் தடுப்பாங்க. அந்த சூரியன் செவ்வாய் இணைவு இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா, யாருகிட்டையுமே சொல்லாம பொண்ணு போய் பார்க்கணும். தானா ஃப்ரெண்டை கூட்டிட்டு போய் பொண்ணு பார்க்கணும். எல்லாரும் என்ன சொல்றாங்க, நான் 100 ரூபா சம்பாதிக்கிறேன், 120 ரூபா செலவாகுது, எல்லாரும் விரைய செலவு தான் சொல்றாங்க. விரைய செலவு வராமல் இருக்க அவங்க ஜாதகத்தில் உள்ள யோகாதிபதியும் கர்ண பகவானையும் வாரத்துக்கு ஒரு முறை கும்பிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா விரைய செலவு வராது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஸ்ரீகுரு பத்மா மகாலிங்கம் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. மேம் கிட்ட நிறைய விஷயங்களை இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். கிட்டத்தட்ட 25 வருடங்கள் இந்த வாஸ்துல ஜோதிடம் நிறைய விஷயங்கள் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு திருமணம் அப்படிங்கிற விஷயத்த நீங்க தான் வந்து எடுத்து நடத்திருக்கீங்க. இந்த இந்த வாழ்க்கை அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த பயணத்தை பத்தி சொல்லுங்களேம்மா.
பயணம்லாம் ரொம்ப கடுமையானது தான். எப்படின்னா, அது பயணம் பண்ண பண்ண அதை லவ் பண்ணணும். நம்ம எந்த தொழிலாக இருந்தாலும் லவ் பண்ணாதான் நல்லா இருக்கும், புரியுதுங்களா? ஆத்மார்த்தமாக ஒரு தொழிலை வந்து ஈடுபாடு பண்ணி ஐக்கியமாகி செஞ்சாதான் தொழில் நல்லா இருக்கும். அதில் பயணம்லாம் நிறைய என்ன இடையூறுகள் நிறைய வருது. ஒரு பெண்ணாக இருந்து நான் சாதிச்சது ஏராளம், நிறைய பார்த்துருக்கேன். நீங்கள் மறுக்க ஏதாவது கேள்வி கேட்கும்போது எனக்கு அழுகு கூட வரலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நான் நெகட்டிவும் சந்திச்சிருக்கிறேன், பாசிட்டிவும் சந்திச்சிருக்கிறேன். அந்த விஷயங்கள் நிறையா இருக்குது. ஆனால் நான் எங்கிட்ட வர்ற மாணவர்கள் நல்லா புடம்படுத்தி, அதாவது நல்லா பதிவாக நல்லா சொல்லி கொடுத்து அவங்கள வந்து நல்லா ஒரு தொழில் முறையாக செய்யணும் அப்படிங்கிறதுல ஒரு குறிக்கோளாக இருந்து நான் இந்த வாஸ்துவையும் ஜோதிடத்தையும் எடுத்து செஞ்சிட்ருக்கிறேன். நான் என்னட்ட வர்ற மாணவர்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கனாலே உங்களுக்கு தெரியும், அம்மா வந்து குரு வந்து குரு மாதிரி இல்லை, அம்மா மாதிரி இருப்பாங்க.
அந்த அளவுக்கு எங்ககிட்ட பாசமாக காட்டி நல்லா நடத்துவாங்க. இது வரைக்கும் சடஞ்சோ சலிச்சோ ஒரு வார்த்தை கூட பேசினதில்லை அப்படிங்கிற பேர் தான் இப்போ வரைக்கும் எடுத்திருக்குது 25 வருஷ காலத்தில். இனிமேலும் இந்த பேரை எடுத்து நான் நல்லவளைன்னு பேர் வாங்கணும்.
பத்மா மகாலிங்கம் அப்படிங்கிற அந்த பேரை கேட்டாலே திருமணமா, திருமண பிரச்சனை அவங்க கிட்ட போங்க, அவங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு வழியில தீர்வு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதான். கிட்டத்தட்ட 2020ல இருந்து 2025 இந்த 5 வருடத்திலேயே ஆல்மோஸ்ட் 500க்கும் மேற்பட்ட திருமணங்களை நடத்தி வச்சிருக்கீங்க. எப்படிமா உங்களால மட்டும் இந்த விஷயம் முடியுது?
இது வந்து காலங்காலமாக தாத்தா அப்பா எல்லாரும் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அண்ணனும் கூட செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அண்ணன் வந்து ரொம்ப நல்லா, எனக்கு நான் அண்ணனை அண்ணனாக கூட சொல்ல மாட்டேன், குருன்னு தான் சொல்லுவேன். இப்போ என்னோட தாய் மாமா அனந்தகிருஷ்ணன் மாமாவுக்கு இந்த இடத்துல ஒரு பெரிய நமஸ்காரம் சொல்லிக்கிறேன். அவர் தான் அந்த வாஸ்து திருமணமெல்லாம் எப்படி பார்க்கறது, வாஸ்துலாம் எப்படி பார்க்கறதுன்னு எல்லாம் சொல்லி கொடுத்தது என்னோட குருஜி அனந்தகிருஷ்ணன் மாமா அவர்கள் தான். தாய் மாமா அவர் தான் இன்னைக்கு வரைக்கும், நேற்று வரைக்கும் வழி நடத்தினார், இன்னைக்கு வரைக்கும் வழி நடத்துவார். எந்த சந்தேகம் கேட்டாலும் என்ன செஞ்சாலும், இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சனி ராகு ஒரு ஜாதகத்தில் வருதுன்னு வைங்க, ஒரு ஜாதகம் எடுக்கிறேன், அந்த லக்னத்துலேருந்து 7ஆம் இடத்துல சனி ராகு இருக்குன்னு வைங்க. சனி ராகு இருக்குதுங்க அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்குறேன்னு வைங்களேன் அவர்கிட்ட, அவர் சில பரிகாரங்கள் சொல்லுவார். பரிகாரம் மூலமாகவே இந்த வந்த வரன்களுக்கு நாங்கள் வந்து நிறைய பேருக்கு கல்யாணத்தை கரெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். செலவில்லா பரிகாரம். இப்போ சனி ராகு அப்படிங்கும்போது அதுக்காக தான் இப்போ இதை சொல்ல வந்தேன். லக்னத்துலேருந்து 7ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, ALP லக்னத்துலேருந்து 7ஆம் இடத்துல சனி ராகு இருந்தாலும் சரி, சனினா உங்களுக்கு வந்து சனி ராகு அப்படிங்கும்போது ராகு வந்து உங்களுக்கு வந்து வளைந்து நெளிந்து போகிறது, புரியுதுங்களா? சனினா சனி பகவான், காக்கைன்னு எடுத்துக்கலாம், ஊனமுற்றவங்களும் எடுத்துக்கலாம். இந்த ஒரு வளைந்து நெளிந்து போகிறதுன்னா சந்தகை. சந்தகைன்னா தெரியாது, இடியாப்பம். பொள்ளாச்சி கோயம்புத்தூர் சைடெல்லாம் சந்தகை சொல்லுவாங்க, இந்த சைடெல்லாம் இடியாப்பம் சொல்லுவாங்க. இடியாப்பம் காக்கைக்கு வைக்கலாம், அல்லது இடியாப்பம் 8 பேருக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு வாங்கி தானம் பண்ணலாம். இந்த மாதிரி 8 வாரம் செய்யுங்க. 8 வாரம் செஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து திருமணம் நடக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். சொல்லி சக்ஸஸ் ஆகி எவர்கிரீன் சக்ஸஸ் கொடுத்துருக்கிறேன். அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. அவரோட வயசை நீங்கள் கேட்டிங்கன்னா 37. 37 வயசில் அவர் நிறைய பெண் பார்த்துருக்கிறார். நிறைய பரிகாரம் லட்சக்கணக்கில் பண்ணேன் அப்படிங்கிறார். நீங்கள் எதுக்கு லட்சக்கணக்கில் பரிகாரம் பண்ணீங்க? லட்சியத்தோட பரிகாரம் பண்ணணும். லட்சக்கணக்கில் எதுக்கு பரிகாரம் பண்ணுறீங்க? இணைவுகள் என்னென்ன இணைவுகள்னு பார்த்து அந்த இணைவுகளுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் சொல்லி கொடுப்பேன். கோவிலுக்கு அதே மாதிரி அவங்க பர்த் சார்ட் பார்த்து, யோகாதிபதி நாள் பார்த்து, காரியசித்தி பகவான், அதாவது கர்ண பகவானை பார்த்து இந்தந்த நாளில் கோவிலுக்கு போங்க, கர்ண பகவானை பிடிங்க, யோகாதிபதி நாளை பிடிங்க அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி கொடுப்போம். அது மாதிரி கண்டிப்பாக லக்னத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு வர அந்த 7ஆம் இடத்துல என்னென்ன பகவான் இருக்காங்க, என்னென்ன நவக்கோள்கள் இருக்குதோ அதன்படி அதுக்குண்டான பரிகாரத்தை சொல்லுவேன் நான். ஒன்றும் இல்லை, இந்த உதாரணம் தான். இந்த சனி ராகுனா இடியாப்பம் வாங்கி தானம் பண்ணுங்க, இல்லை 8 பேருக்கு தானம் பண்ணுங்க, இல்லை காக்கைக்கு தானம் பண்ணுங்க, உங்களால் என்ன முடியுதோ 8 தடவை செய்யுங்க அப்படின்னு. அவர் 2 வாரம் தான் செஞ்சாராமா, அவருக்கு 3வது வாரம் உறுதியாயிருச்சு. அந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி இணைவுகள் தான் போயிட்டு இருக்குது.
இப்போ இணைவுகள் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா என்னது மேம்? அது எப்படி வந்து நீங்க கணிக்கிறீங்க?
கண்டிப்பாக அருமையான கேள்வி. எப்படின்னா ஒரு ஜாதகத்தை வாங்குறோம். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஜாதகத்தை வாங்கினது லக்னத்துலேருந்து 7ஆம் இடத்தை பார்க்குறோம். செவ்வாய் கேது 7ஆம் இடத்துல உட்காந்துருக்குன்னு வைங்களேன். அந்த செவ்வாய் கேதுக்கு சென்னையில் தான், இங்கே தான் ஒரு பையனுக்கு நாங்கள் பார்த்தோம். 41 வயசு அந்த பையனுக்கு. பார்த்துட்டு அந்த பையன் சொல்லிட்டான், பையன் ஜாதகம் பார்க்கும்போது இல்லை இதோட லாஸ்ட் நான் இனிமேல் ஜாதகமே பார்க்க மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்து பார்த்தா. அப்படி ஏன் இவ்வளோ சடைஞ்சுக்கிறீங்க, பார்க்கலாம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவருடைய யோகாதிபதி நாள் எடுத்து கொடுத்து செவ்வாய் கேதுன்னா கொள்ளு வாங்கி தானம் பண்ணுங்க. செவ்வாய் கேதுங்கிறது கொள்ளு, செவ்வாய்ங்கிறது 9, 9 பேருக்கு கொள்ளு வாங்கி தானம் பண்ணுங்க, உங்களுக்கு கல்யாணம் கூடி வரும் அப்படின்னு. 9 வாரம் பண்ணிட்டு எனக்கு ஒன்றும் முடியல அப்படின்ட்டு வந்தார். திருப்பி இன்னொரு தடவை ரிப்பீட் பண்ணுங்க, 45 நாள் விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு காரியம் செஞ்சு நடக்கலைன்னா 45 நாள் விட்டுறணும். அப்புறம் 45 நாள் கழித்து திரும்பி ஆரம்பிங்க இதே வேலையை, கொள்ளு வாங்கி தானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். 9 பேருக்கு கொள்ளு வாங்கி தானம் பண்ண. ரெண்டாவது தடவை செஞ்சதுக்கப்புறம் அவருக்கு வந்து அலைன்ஸு ஃபிட் ஆகி நான் எங்கிட்ட வந்த ஜாதகமே அவருக்கு கொடுத்தேன். அவர் சரியாகி இப்போ அவர் வந்து கல்யாணம் முடிஞ்சது அவருக்கு. இந்த மாதிரி இணைவுகள்னா இதுதான் இணைவு. லக்னத்துலேருந்து 7ஆம் இடத்துல இந்த மாதிரி கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் இணைவாக இருக்குதோ அந்தந்த கிரகங்களுக்கு தக்கவாறு நான் பரிகாரம் சொல்லிடுவேன். பரிகாரமும் எனக்கும் தெரிஞ்சது பரிகாரமும் சொல்லுவேன், தெரியாத பரிகாரம் எங்கள் மாமாக்கிட்டையும் கேட்பேன், அண்ணாக்கிட்டையும் கேட்பேன். எல்லாரும் இப்போ வந்து நாமளே வந்து பெரிய எல்லாம் தெரிஞ்சவங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் செஞ்சு சக்ஸஸ் ஆகலாம்.
நமக்கு தெரியாத விஷயம்.
அந்த சக்ஸஸ் என்னன்னு கேட்டு நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டு நான் அவங்களுக்கு சொல்லுவேன். நான் சொல்கிறது ஏகதேசம் பேருக்கு இப்போ 100 பேர் ஜாதகம் பார்க்க வராங்கன்னா 80 பேருக்கு சக்ஸஸ் ஆயிரு, 80 பேருக்கு கல்யாணம் முடிவாயிரு.
இணைவுகள் அப்படின்னு ஏற்கனவே பேசியிருந்தோம். அதுல சந்திரன் சனி இணைவு இருந்தா என்ன மேம் பண்ணணும்?
கரெக்ட், சூப்பர் கேள்வி. இந்த சந்திரன் சனி தான் நிறைய பேர் புணர்வு தோஷம் புணர்வு தோஷம் உனக்கு கல்யாணம் ஆகாது நிறைய ஒமிட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வந்தவங்கள சந்திரன் சனி இப்படி இருக்குது, எனக்கு கல்யாணமே ஆகாதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாருங்க மேம், உங்களுக்கு நான் நிறைய யூடியூப்பில் பார்த்தேன் உங்களைய, நீங்கள் பார்த்து எனக்கு ஏதாவது ஒரு ரெமடி சொல்லுங்கன்ட்டு வந்தா அப்படி ஒருத்தர், இது எங்கள் ரிலேஷனில் தான் ஒரு பையன் இது, சரியா. அப்புறம் அந்த பையன் என்னென்ன அப்படி நாங்கள் வந்து எப்போவுமே சொந்தக்காரங்களுக்கு ஜாதகம் பார்க்குறதே இல்லை. அப்போ அவன் ஆன்லைன்லேயே நேரில் வந்தால் தெரிஞ்சு போயிரு அப்படின்ட்டு ஆன்லைன்லேயே பார்த்துட்டு பார்த்து முடிச்சதுக்கப்புறம் எங்கள் ரிலேஷன்னு சொன்னான் என்கிட்ட. இப்போ சந்திரன் சனின்னா தயிர் சாதம் அம்பாளுக்கு, புரியுதுங்களா, நெய்வேத்தியம் பண்ணணும். அல்லது சந்திரன் சனி இணைவு இருக்கிறவங்க தயிர் சாதம் தானம் பண்ணணும். இந்த மாதிரி தானம் பண்ணுங்கன்னா 8 தடவை தான். சனி பகவான்னா 8 தான், புரியுதுங்களா. 8 தடவை நீங்கள் தானம் பண்ணுங்க அம்பாள் கோயிலுக்கு, அல்லது வெளியே தானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது நான். அவங்க அப்புறம் அவங்க வந்து ஒரு முறை செஞ்சு 2 முறை செஞ்சு அவங்களுக்கு கல்யாணம் நடக்கல, 8 தடவை பண்ணி அப்புறம் தான் அவங்களுக்கு கல்யாணம் நடந்தது. இந்த மாதிரி இணைவுகளை வச்சு பரிகாரம் சொல்லுவேன் நான். கல்யாணத்துக்கு உண்டான பரிகாரம் எப்படின்னா, இந்த லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பரிகாரம் பண்ண தேவையே இல்லை. 2000 ரூபாய்க்கு கூட பரிகாரம் பண்ண தேவையில்லை. ஒன்றும் இல்லை, இந்த பரிகாரம் இந்த கோவிலில் போய் நம்ம தானம், உணவு தானம் கொடுத்தாலே அவங்களுக்கு வந்து காரிய சக்ஸஸ் ஆகி நல்லபடியாக நடந்துருந்து. 7ல செவ்வாய் இருந்தாலும் துவரம்பருப்பு சாதம் கொடுக்கலாம் கோவிலில் போய். 7ல செவ்வாய் 8ல செவ்வாய் இருந்தாலும் துவரம்பருப்பு சாதம் போய் கோவிலில் கொடுத்தாங்கன்னா அது செய்யணும், கரெக்டாக செய்யணும். என்னென்னா அவங்களுடைய பர்த் சார்ட் பார்த்து, அவங்களுடைய யோகாதிபதி நாள் பார்த்து, அரசு வேலையில் அதாவது பஞ்சபட்சியும் பார்த்து அரசு வேலையில், அப்புறம் கர்ண பகவானையும் கும்பிடணும். இந்த மாதிரி எல்லாம் அவங்க பர்த் சார்ட் பார்த்து செஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு கல்யாணம் சீக்கிரம் கூடி வரும். நிறைய விஷயங்கள் நிறைய சக்ஸஸ் கொடுத்துருக்கிற எல்லாருமே ஆச்சரியப்பட்டிருக்காங்க.
திருமணம் அப்படிங்கிற விஷயம் மோஸ்ட்லி இந்த ஏழரை சனி, ஜென்ம சனி இந்த காலகட்டத்துல தான் நடக்கும் நிறைய பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம் மேம். ஏன் அந்த சனி பயணம் பண்ற நேரத்துல நடக்குது மேம்?
கண்டிப்பாக அருமையான கேள்வி கேட்டீங்க, சூப்பர் கேள்வி. எப்படின்னா அப்பதான் வச்சு செய்வார் சனி பகவான். எப்படி வச்சு செய்வார்னா, இப்போ ஒரு கணவனுக்கு மனைவி சனீஸ்வர பகவான், மனைவிக்கு கணவன் சனீஸ்வர பகவான். இப்போ சிம்ம ராசிக்கு 8ல சனி பகவான் வந்திருக்காரு பாருங்களேன். சிம்ம ராசிக்கு பூரா இந்த 2.5 வருஷத்துல சிம்ம ராசி லக்னக்காரருக்கு பூரா இந்த 2.5 வருஷத்துல சூப்பரா கல்யாணம் நடக்கும். வீட்டுல கணவன் மனைவி பிரச்சனையும் நடக்கும். ஏன்னா 8ங்கிறது தீரா பிரச்சனை, புரியுதா? அதனால கல்யாணம் நடக்கும். அப்ப அந்த கல்யாணம் எதுக்காக நடத்துறாரு தெரியுமா சனி பகவான்? அந்த நேரத்துல மட்டும் மனைவி மூலமா உங்களுக்கு இடைஞ்சல் தராரு, கணவன் மூலியமா உங்களுக்கு இடைஞ்சல் தராரு. அதனாலதான் 7.5 சனி, ஜென்ம சனி, 8ல சனி வரும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து திருமணம் நடக்கும்.
திருமணம் நடக்கும்.
அதை வச்சு செய்வார், வச்சு வச்சு செய்வார் சனி பகவான்.
ஏற்கனவே இணைவை பத்தி பேசியிருந்தோம் மேம். அதுல சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்தா என்ன மேம் நடக்கும்?
நிறைய பேரோட ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் தான் இணைவு. இந்த சூரியனால அப்பா வந்து தடுத்துட்டே இருப்பாரு. லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருந்தாலே அப்பா தான் கல்யாணத்தை தடுப்பார். கண்டிப்பா அப்பா தான் தடுப்பார். இல்லை அப்பா வயசுல உள்ள ஆள்கள் தடுப்பாங்க. அப்பா இல்லைன்னு வைங்களேன், ஒரு பெரியப்பாவோ சித்தப்பாவோ அவங்க வந்து அப்பா வயசுல உள்ள ஆள்கள் தான் தடுப்பாங்க. அந்த சூரியன் செவ்வாய் இணைவு இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, யாருக்கிட்டையுமே சொல்லாமல் பொண்ணு போய் பார்க்கணும். தானாக ஃப்ரெண்டை கூட்டிட்டு போய் பொண்ணு பார்க்கணும். அவங்க என்ன பண்ணலாங்கன்னா சப்பாத்தி, புரியுதுங்களா? சப்பாத்தி செஞ்சு நிறைய பேருக்கு தானம் பண்ணலாம். சப்பாத்திக்கு என்ன தொட்டுக்கு செய்யணும்னா, செவ்வாய் சூரியன் செவ்வாய் இருக்குல்ல, இந்த பருப்பு சம்மந்தப்பட்ட கூட்டு, சப்பாத்தி பருப்பு கூட்டு வச்சு இவங்க வந்து ஒரு 11 பேருக்கு தானம் பண்ணணும். இந்த ராமர் மாதிரி 11 பேருக்கு தானம் பண்ணிட்டு அப்புறம் போய் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போய் இவங்க பார்க்கும்போது, இது நான் சொல்லி எவர் கிரீன் சக்ஸஸ் நிறைய கொடுத்துருக்குறேன். நிறைய ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இணைவு தான் இருக்குது 7ஆம் இடத்துல. நானும் நிறைய ஜாதகம் பார்த்துருக்குறேன். இந்த பரிகாரம் நான் சொல்லி அவங்க செஞ்சு அவங்க அருமையாக திருமணம் முடிஞ்சிருக்குது. நிறைய பேருக்கு ஃபிக்ஸ் ஆகிருக்குது, நிறைய பேருக்கு உறுதி நடந்திருக்குது, நிறைய கல்யாணங்கள் நடந்திருக்குது. ஆனால் கரெக்டாக செய்யணும். இவங்க 11 வாரம் 11 பேருக்கு தானம் பண்ணணும்.
நிறைய ஜாதகங்கள் நீங்க பாக்குறீங்க திருமணத்துக்காக. அப்போ எல்லாருடைய ஜாதகங்கள்லயுமே எனக்கு நான் இந்த பிரச்சனையை பாக்குறேன், எல்லாருக்குமே இந்த விஷயம் காமனா இருக்கு, இந்த ஒரு இது இருக்கு அப்படின்னா அது என்ன மேம் சொல்லுவீங்க?
விரைய செலவு. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நான் 100 ரூபா சம்பாதிக்கிறேன், 120 ரூபா செலவாகுது, நான் 1,00,000 ரூபா சம்பளம் வாங்குறேன், 1,10,000 ரூபா செலவாகுது அப்படின்னு தான் எல்லாரும் விரைய செலவு தான் சொல்கிறாங்க. விரைய செலவு வராமல் இருக்க அவங்க ஜாதகத்தில் உள்ள யோகாதிபதியும் கர்ண பகவானையும் வாரத்துக்கு ஒரு முறை கும்பிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக விரைய செலவு வராது. ஒரு சிறு சேமிப்பாவது சேமித்து வைக்கலாம், புரியுதா? அவங்க சேமிச்சு வைக்கணும்னு நினைச்சாங்கன்னா எறும்புகளுக்கு தானம் பண்ணலாம். எறும்பு என்ன பண்ணும், அந்த உணவை வாங்கிட்டு போய் உள்ள குழிக்குள்ள கொண்டு போய் சேமிச்சு வைக்கும்.
சேமிச்சு வைக்க.
அப்போ சேமிச்சு வைக்கும்போது நம்ம எறும்புக்கு தானம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு சேமிப்பு உண்டாகும். அது சேமிப்பு.
கண்டிப்பா மேம், நிறைய தகவல்களை கொடுத்திருந்தீங்க. உங்களோட நேரத்தை செலவு பண்ணி ரொம்பவே நன்றி.
நன்றி, வணக்கம்.